மாடு அவுத்து விடு. சூப்பரு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு இந்த காளைக்கு அண்டா 1, பாப்பி தலானி 1.
வரியா
மாடு புடி மாடு வாங்கிட்டு போ, மாடு வாங்கிட்டு போ. இங்க போன நடுவுல வருகின்ற காளைக்கு அடுத்த மாடு, அடுத்த மாடு அஞ்சல் நகர் பூ மாடுப்பா.
கமிட்டி அந்த 144 கொஞ்சம் தண்ணி விடுங்க அண்ணே.
பூ வந்து செந்தில் மாடு.
ஒருத்தர் பிடிக்கணும் காளைய.
ஒரு ஆள் புடி. ஆக ஆக மாடு வாங்கிட்டு போ. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு பரிசு, ரெண்டு பேர் பிடிச்சா வாய்ப்பு இல்ல. சரியான ஜம்பிங், மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு வாங்கிட்டு போ, கிழக்கு போ, வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு சின்ன ரச அமீர் அண்டா 1.
அனைத்து காளைகளுக்கும்
சூப்பர் சேரு கொடுப்பா, நிப்பான் சேரு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த மாடு திண்டுக்கல் சுசில்கந்த மாடுப்பா. ஒரு ஆள் படி சம் பண்ணு, விட்டா விடு, விட்டா பிடிக்கும், விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டா குத்து. ஏ வாழ பிடி. ஏ 169 வாழ பிடிக்க கூடாது, வெளியே பாத்துக்க. வா முருகா. வருகின்ற மாடு மதுரை மாடு சத்திரப்பட்டி பட்டாளம்மன் சாமி மாடு. இந்த மாட்டுக்கு இந்த மாட்டு தங்க சூப்பர் சிறப்பு.
தங்க நாணயம், தங்க நாணயம், அவனியாபுரம் போசு பத்தியா தங்க நாணயம்.
ஆஹா தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். ஆஹா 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 மாடு, ஆஹா மாடு பிடி மாடு, நல்ல மாடு.
மாடு பிடி மாடு
என்ன ஒரு பிரைஸ் அவருக்கு நினைவு பிரச்சனை கொடுப்பா அண்டாவுக்கு ஏதாச்சும் பிரைஸ் போயிட்டாரு விடு. அடுத்தபடியா வர மாடு, அடுத்த மாடு குண்ணே. விருதுநகர் மாவட்டம் அய்யனாசர்பட்டி அங்கலாசிரியர் மாடு கோயில் மாடுப்பா. மாடு பிடி மாடு இல்ல, மாடு மாடு கேட்டுப்பா. அடுத்த மாடு எதுனே
அண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. பக்கத்துல இருந்தவங்க வாங்க.
வருகின்ற மாடு
யாரையா வாங்குறதுக்கு உனக்கு ஆளு? டக்குன்னு கொடுங்க தம்பி.
மதுரை ரஞ்சித்குமார் மாடுப்பா.
168 உனக்கு என்னையா?
வருகின்ற மாடு மதுரை ரஞ்சித்குமார் மாடு.
168 என்ன தம்பி?
இந்த காளைக்கு ஐடி வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தலானி 1, அக்னி டிஎம்கே வழங்கும் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1, தெப்பக்குளம் எஸ்விஎஸ் மாவு கம்பெனி வழங்கும் கிஃப்ட் பேக் 1, ஆரப்பாளையம் ஆரஞ்சு முயற்சி கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1. புடிச்சுக்க, பரிசை வாங்கிக்க, இல்லாட்டி ஒதுங்கிக்க. மாட்டுக்கு வாங்கிட்டு போட்டு. சூப்பரு சிறப்பு, சிறப்பான தம்பி. மாடு புடி மாடு.
அருமையா வீரர் சூப்பர்யா.
குடுத்தாச்சுல போ. அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் தாமோதரன் சன்னா தாமோதரன் மாடுப்பா. அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் மாடு. இந்த மாடு வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் 1, ஒரு அண்டா 1, பாப்பி தானி 1, நிப்பான் சேரு 1. தென்னத்து மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்காரு, டேம் காது கை வைக்க உனக்கு. சூப்பரு தங்க காசு வாங்கி மாட்டுக்காரு. இந்தா அண்டா சேரு தங்க காசு 1000 கிஃப்ட் 1.
எப்ப அந்த 1000 ரூபாய் கொடுப்பா.
புடிச்சு பாரு, மாடு வெற்றி பெற்றுச்சு. சைக்கிள் வாங்கிக்க. ஏன் அப்புறம் வாங்கிக்க சொல்லிட்டல.
அண்ணன் கண்ணன் சார்பாக 1000 ரூபாய்
முத்தாக ஆடுறா.
சூப்பர்யா,
சூப்பரா சூப்பர். தங்க வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க.
சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமையா அருமையா, அருமையான காளையா.
பீரோ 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 பீரோ
சார்ந்த கன்னடியன் சார்பாக 1000 ரூபா.
ஏ அந்த மாட்டுக்காரங்களுக்கு கொடு.
பீரோ பீரோ வாங்கிக்க. பத்திரம் பால் பண்ணி வழங்க பீரோ. அடுத்த டோக்கனு. ஏய் ஏன் கத்துற? சரி, சூப்பரு சூப்பரு சிறப்பு. ஒரு ஆள் புடி ஆடுறா. சூப்பர். விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டாத மாடை புடிச்சுக்க.
கொஞ்ச நேரம் நின்னுங்கப்பா, பாத்துக்கிறோம் உட்காந்து.
மாடு புடி மாடு பரிசு வாங்கிக்க. அடுத்தபடியாக வருகின்ற காலை பெரும் சாமி மாடுப்பா. அடுத்த சுருமட்டி மாடு சாமி மாடு. அண்ணா 12 வாங்கிக்க. கொடுத்துடு.
தம்பி பிடிக்கிறதுனா எல்லாரும் சேர்ந்து ஒரு மாடை பிடிக்கிறீங்க, பிடிக்கிறதுனா எல்லாரும் வழி விடுறீங்க.
அடுத்தபடியாக வருகின்ற மாடு
அப்படி இருக்கக்கூடாது. மாடை கரெக்டா பிடிங்க, பரிசை வாங்க. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக விளையாட்டுத்துறை, சிறந்த காளைக்கு தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
வருகின்ற மாடு நத்தம் மருது மாடு. இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா ஒன்று. சென்னை மஞ்சப்பட்டி. ஆஹா மாடு புடி மாடு 100.
சூப்பரா.
அடுத்த மாடு
மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், சைக்கிள், நிறைய பரிசு அறிவிச்சிருக்காரு. இதை மாட்டுக்காரர்களுக்கா மாடுபிடி வீரர்களுக்கா?
புடிச்சு பாரு.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி, அனைத்து மாடுகளும்.
சரி தம்பிடா சூப்பர். பாரு வாழ்த்துக்கள். 1 தென்னங்கண்டு 1 நிப்பான் சேர் 1. விளையாண்ட தங்க காசு சைக்கிள்ல இருக்கு. மாடு விளையாடணும். பரிசு போ. சூப்பர் தம்பி. விட்டா குத்த, விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு. அடுத்த மாடு சங்கிலி கருப்பு சாமி மாடு சுந்தரசப்பட்டி. சங்கிலி கருப்பு மாடு சுந்தரசப்பட்டி. இந்த மாட்டுக்கு அமிர்தபுரம் அண்டா 1, சேர் 1. ஏ சொல்லுப்பா ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு. விட்டுரு விட்டுரு. அந்த அது அந்த பொருளை கொடு. சின்ன பொருள். ஐடிசி வழங்க அண்டா 1, அமைச்சர் தங்ககாசு 1. சேரு சர்ப்ரைஸ் சேரு இந்த மாட்டுக்கு. ஆஹா சுத்துது. விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டா வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரே அப்படி, ஒரே அப்படி. மாடு வெட்டு, மாடு வெட்டி பரிசு போ. ஒரு வீரர் பிடிக்கிறேன், ஒரு போ. அடுத்த மாடு பாலமேடு ராமன் மாடுப்பா. ஆகா தம்பி போதுமா? 165 போதுமா? அடுத்தபடியாக கொண்டையம்பட்டி ரமேஷ் மாடு. இந்த மாட்டுக்கு ஒண்ணு புல்லட்டு. ஆகா தந்தைய தமிழ்னே. ஏ சூப்பர்னே, ஏ சூப்பர்னே, ஏ புல்லட்டு சூப்பர் புல்லட்டு வாங்கிக்க வாங்கிக்க போ.
சைக்கிள் வாங்கிக்க.
அடுத்த மாடு சத்திரப்பட்டி ஆர்டி சிவா மாடு. ஆர்டி சிவா மாடு அண்டா போச்சேரு விளையாண்டா பாலமேடு விவிஸ் மெத் என்ன கம்பெனி? சந்திரை மாடு. விவிஸ் மெத்தையா? சந்திரை மாடுனே, சந்திரை. ரெண்டு பேர் பிடிச்ச வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா. கவுட வருது. ஆஹா சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடு ரெண்டு போ. மாட்டு ரெண்டு, மாட்டுக்காரு, மாட்டுக்காரு. அடுத்த மாடு மேலூர் டிஎம்கே சேர்மன் யாசின் சார்பாக கிருஷ்ணம்மாள் நினைவாக சிவபிரஸ் மாடு. இந்த மாட்டுக்கு பிடிஆர் வழங்கும் தங்க காசு, ஒரு அண்டா, ஒரு தலகாணி. சூப்பர். அடுத்த மாடு வருகின்ற மாடு மெத்த கொடு.
பரிசுகளை வாரி வழங்கியிருக்காங்க.
கரூர் பாப்பி மெத்த,
ஒருத்தர் மாடுபிடி வீரர்கள் பிடிச்சு பரிசை வாங்குவீங்கன்னு பார்த்தா காளைகள் தான் பரிசு வாங்கிட்டு இருக்கு.
பாப்பி மெத்த. அடுத்த மாடு 4 எல்லு கூட 3 மாடு பிடிச்சு.
காளையர்கள்
சூப்பர். ஆஹா மாடு பிடி மாடு. நீ வாங்கிக்க டக்குனு வா ராஜா. அடுத்த மாடு மதுரை கரிமேடு கறிக்கடை. ஏ சூப்பர். விட்டா குத்து சூப்பரா தம்பி. சிறப்புடா சிறப்புடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. விட்டு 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 மாடு பிடி மாடு. நான் கொடுத்து பட்டு போட 1, அமிர்தா பால் அண்டா 1. ஏய் இந்த மாட்டிற்கு கரூர் பாப்பி வழங்கும் தலாணி மெத்த. பாப்பி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1, வெங்கடேசன் வழங்கும் 1000 1, அண்டா 1, தலானி 1, உதயம் வழங்கும் கிட்டுபேக்கு 1, நிப்பான் சேரு 1, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1. சுத்து மாடு சுத்துனா பரிசு, மாடு சுத்துனா சைக்கிள். மாடை பிடிச்சு பாரு. ஒரு வீரம் பிடி. சிறந்த புடியாரன்னு கார் இருக்குப்பா, முதலமைச்சர் கார் இருக்குப்பா. போயிருச்சு. மாடு பிடி மாடு
எங்க நேத்தா அங்கேயா?
பிடிச்சுட்டாங்க.
எங்க நான் அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு அங்கேயே நாங்க வரவே இல்லையே. நேற்று போயிருந்தீங்களா
அண்ணே மாடு.
சார்? ரன்வேல 2 மாடு தலை வச்சு
அடுத்த மாடு பொம்மநாயக்கம்பட்டி வைத்தியர் மாடுப்பா. பொம்மனை வைத்தியர் பட்டவர் கோயில் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, தென்னங்கண்டு 1, நிப்பான் சேர் 1, பாப்பி தலானி 1, எம்எல்ஏ வழங்கும் 1000 1, டிஎம்இ கம்பி வழங்கும் கிஃப்ட் 1, மீறி விளையாண்டா சைக்கிள். காயாம்பட்டி விஜயலட்சுமி மாடு.
தம்பி 167 பரிசு வாங்கிக்கோங்க.
இந்த மாட்டுக்கு அமிர்த அண்டா 1, போத்தீஸ் பட்டுப்படை 1, ஜம்சாஸ் 1. சூப்பர் தங்காசு வாங்கிக்க, தங்க மாட்டு தங்காசு. ஆகா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி, மாடு புடி மாடு. பள்ளம்பாளையம் பெரியராசு மாடு சூப்பர் மாடு, மாடு புடி மாடு. விட்டு விட்டு விட்டு. ஆதனூர் பாட்டையா மாடு. சாசல்ல. பொங்கல் வாழ்த்து. மாட்டுக்காரன் பண்ண, மாட்டுக்காரன் பண்ண. ஏ தம்பி மாட்டுக்காரு, ஏ மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போ, மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போ. ஏ தம்பி டேய் பரிசா வாங்குடா. அழகர் மாடு, எரம்பட்டி அழகர் மாடு. அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா பாப்பி தலகாணி, அண்டா தென்னங்கண்டு பாப்பி தலகாணி வாங்கிக்க. மாடு ஜெயிச்சிருச்சு.
உங்களுக்காக தான் அதெல்லாம்.
ஆகா சூப்பரு. இந்த மாடு கருப்பு. ஏ தலைனி உள்ள மெத்த மெத்த தங்க காசு மெத்த வாங்கிக்க தம்பி, தம்பி மெத்தைய வாங்கிக்க, மெத்தன்னு வாங்கிக்க. உள்ள தங்க காசு இருக்கு, உள்ள உள்ள போட்டாச்சு. மெத்த கரூர் பாப்பி வழங்க மெத்த, உள்ள தங்க காசு இருக்கு, அட வாங்கிக்க. டேய் வாங்கிட்டு போடா தம்பி, டேய் வாங்கிட்டு போடா. குருவித்துறை PMK விஜயமாடு சூப்பர். இந்த அண்டா சீல்டு தலைகாணி சேரு சர்பேசர் அனைத்து வாங்கிட்டு போ. அடுத்து சின்ன ராசாக்கூர் விஜயன் மாடு அண்டா ஐடிசி அண்டா கரு சூப்பாரு. ஒரு ஆள் குடி சிறப்பான கால, சின்ன கால சிறப்பா நல்ல மாடுப்பா. மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வாணே வாணே வாணே. பாருங்க, இந்த கையில வச்சுக்க, இந்த கையில வச்சுக்க.
தம்பி கொம்ப பிடி,
என்ன பண்ண இருக்கு? ஓ மாடு வெட்டி விட்டுருச்சு, வாங்கிட்டு போ.
காலை வெற்றி பெற்றது. இந்த கொம்ப பிடிக்கிறவங்க எல்லாம் இருந்துருவாங்க.
தாங்க. வீரா கார்த்தி என்ன பேரு, என்ன பேரு?
சிறந்த காளைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
வரக்கூடிய மாட்டிற்கு டோக்கன் கொடு. மாட்டோக்கன் மாட்டோக்கன் மாட்டோக்கனுங்கடா.
காளை அடக்கம், சிறந்த காளை அடக்கம் வீரருக்கு
சூப்பர். போனமா வெள்ளையம் வெள்ளை செந்தல் மாடுப்பா.
தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
அண்டா வாங்கி, அண்டா தங்க கொடு. சேந்தமங்கலம் சைக்கிள் தள்ள. வீர மங்கை எந்த ஊருப்பா? நத்த வத்திப்பட்டி வீர மங்கையின் மாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் அண்டா 1, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு 1, விவி நேஷனல் சேரு 1, சென்னை வேலுப்பன் கிட்டுப்பேக் 1, பாப்பி தலை 1. ரோஜாப்பூ குலுங்குது. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு அலங்காநல்லூர் ஒத்தவீடு கணேஷ் சக்தி மாடு. அலங்காநல்லூர் கணேஷ் சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா 1. கரிசூர்யா மாடுப்பா.
எல்லாம் இருக்கு.
சூப்பர். அப்படி
பூராமே காளைகள் தான் வாங்குறாங்க. தம்பி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாய்ப்பு இல்ல சார். மாட்டுக்காரு மாட்டுக்காரு ஏய் மாட்டுக்காரு.
மாட்டுக்கார் பரிசு வாங்கி.
அடுத்த மாடு பாலமேடு மகாமணி மாடு. இந்த அண்டா வாங்கிட்டு போ. அண்டா பாவி சேர் வாங்கிக்க. அடுத்த மாடு. அடுத்த மாடு சென்னை சிங்கார தோட்ட பிச்சமணி மாடுப்பா. சென்னை சிங்கார பிச்சமணி மாடு. அண்டா 1.
பதிவு.
ஆஹா சூப்பர் சூப்பரு. விட்டா குத்து. ஆறு சைக்கிள் தள்ள. வீர மங்கை இந்த ஊருப்பா. நத்த வத்திப்பட்டி வீர மங்கையின் மாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் அண்டா 1, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு 1, விவி நேஷனல் சேரு 1, சென்னை வேலுப்பன் கிட்டு பேக் 1, பாப்பி தலைன் 1. ரோஜாப்பூ குலுங்குது. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு அலங்காநல்லூர் ஒத்தவீடு கணேஷ் சக்தி மாடு. அலங்காநல்லூர் கணேஷ் சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா 1. ஆ சூப்பர் சூப்பர். கிட்டி போடாத, கிட்டி போட பரிசு இல்ல, கிட்டி போட்டா பரிசு இல்ல, கிட்டி போட மாடு பாரு, மாடு மாடு இல்ல, மாடு மாடு வேண்டு போ. அழகானி சேரு சூப்பரு. அண்ணாச்சி வீடியோ ஆபரேடு வா எடுத்துக்கலாம்ல. அடுத்த மாடு மதுரை வெங்கடேஷ்குமார் மாடுப்பா. மதுரை வெங்கடேஷ்குமார் மாடு. இந்த காளைக்கு அடுத்த மாடு மதுரை பேச்சிகுளம் பனங்காடி மகாலிங்க சன்ஸ் மாடு. மதுரை பனங்காடி சன்ஸ் மாடுப்பா. புடிச்சுக்கோ சூப்பரு மாடு புடி மாடு. வாடா வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா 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 வாடா. 178. அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி தலைவர் KP Murali. Super தம்பி, சிறப்புடா, சூப்பரா மாடு புடி மாடு.
ஸ்டேஜ் எல்லாமே கொஞ்சம் கீழே இருக்க சொல்லுங்க.
தங்க தம்பி இந்த லோடு அவன் அங்க தம்பி 180.
பேசு பேசு.
வரட்டும். ஏ முடிஞ்சு வெளியே போ. ஏ மாடா உட்காதா. நான்காவது சுற்று முடிவடைந்தது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2025 சந்திப்போம்.